ஹலோ காய்ஸ், நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம் எங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டை சரியாக நாங்கள் எப்படி வெரிஃபிகேஷன் ப்ராசஸை சரியாக எப்படி நாங்கள் முடிக்கிறன்ற விஷயத்தை நாங்கள் இந்த வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்க போகிறோம். ரைட், இப்போ உங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் லாக் ஆகுங்க. சரியா, டிரைவ் லாகின் அண்ட் கூகுளில் அடிச்சு நீங்கள் கொடுத்திக்கிற இமெயிலையும் பாஸ்வேர்டையும் கொடுத்துட்டு நீங்கள் லாகின் ஆகும். லாகின் ஆகிட்டு வந்து இங்கே இருக்கிற இந்த ரியல் அக்கௌண்ட், உங்களோட ரியல் அக்கௌண்ட்டாக போட்டுக்கோங்க. டிமோ இருந்துச்சுன்னு சொன்னால் டிமோவில் இருந்து ரியலுக்கு சுவிட்ச் ஆகும். ரியலுக்கு சுவிட்ச் ஆகி ரியல் அக்கௌண்ட்டில் இங்கே பாருங்கள், ஒரு ஆப்ஷன் இருக்குது, ப்ரொஃபைல் மார்க் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ப்ரொஃபைல் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு, சரியா, இந்த ப்ரொஃபைல் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இங்கிட்ட பாருங்கள், வெரிஃபிகேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த வெரிஃபிகேஷனில் proof of identity, proof of address ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் தேவையில்லை எங்களுக்கு, ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியை வெரிஃபை பண்ணிக்கணும்னு சொன்னால் போதும். அப்போ ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டின்றதை நீங்கள் கொடுத்தடிக்கே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும், ஆப்ஷன் ஒன்று கேட்கும். இங்கே வந்து உங்களோட கண்ட்ரியை நீங்கள் செலக்ட் பண்ண வேணும். அப்போ இங்கே நீங்கள் ஸ்ரீலங்கான்னு சொல்லி கட்டாயம் கொடுத்துட்டு, ஸ்ரீலங்கான்னு கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கொடுங்க. நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கொடுத்தடிக்கு உங்களுக்கு இங்கிட்ட நீங்கள் கொடுத்திக்கிற டீட்டெயில்ஸ், நீங்கள் இப்போதைக்கு கொடுத்திக்கிற டீட்டெயில்ஸ், உங்களோட டேட் ஆஃப் பர்த்ஸ் இதெல்லாம் ஓகேயா, இதெல்லாம் சரியான்னு சொல்லி உங்களுக்கு ரீசெக் பண்ணிக்கொள்ளையிலும். ரீசெக் பண்ணி கொண்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, நீங்கிட்ட இருந்த கன்ஃபார்ம், ஐ கன்ஃபார்ம்ன்ற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு, சரி, ஐ கன்ஃபார்ம்ன்றது கிளிக் பண்ணடிக்க உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணுற டாக்குமெண்ட், நீங்கள் பாஸ்போர்ட்டை வச்சா இதை வெரிஃபிகேஷன் பண்ண போகிறோம், இல்லாட்டி உங்களுக்கு இருக்கிற டிரைவிங் லைசனாக, இல்லாட்டி ஐடென்டி கார்டாக நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ண போகிறோன்றதை நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கொள்ள வேணும். பாஸ்போர்ட் இருக்கிறாக்கள் பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன் இருக்கிறாக்கள் டிரைவிங் லைசன், ஐடென்டி கார்டு இருக்கிறாக்கள் ஐடென்டி கார்டையும் நீங்கிட்ட உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து டிரைவிங் லைசனை கொடுக்குறேன். நான் ஏன் டிரைவிங் லைசனை கொடுக்குறேன்? டிரைவிங் லைசனை கொடுத்தடிக்கு இங்கே வந்து சப்மிட் லைசன் சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டுது. இப்போ கண்டினியூ ஆன் ஃபோன் சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து இதை வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஃபோனில் தான் செய்யணும். ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து சப்மிட் பண்ண வேணும். அப்போ நீங்கள் இங்கிட்ட இருந்த கண்டினியூ ஆன் ஃபோனுன்றதை கொடுத்தடிக்கு உங்களுக்கு ஒரு லிங்க் ஜெனரேட் ஆகும். சரியா, ஒரு லிங்க் ஜெனரேட் ஆகும். இப்போ கெட் செக்யூர் லிங்க்ன்றதை நீங்கள் கொடுத்தடிக்க உங்களுக்கு இதை மாதிரி ஒரு QR code, சரி, இதை மாதிரி ஒரு QR code உங்களுக்கு கிரியேட் ஆகும். இப்போ உங்களுக்கு மொபைலில் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணினு சொன்னால், இந்த மொபைல் எடுத்து இந்த கேமரா ஆன் பண்ணி இங்கிட்ட இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணுங்க. அப்புறம் லிங்க் கிளிக் ஆகும், லிங்க் கொண்டு வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணடிக்க உடனே உங்களுக்கு கேமரா ஒன்றாகும். அந்த கேமராவால் நீங்கள் வந்து உங்களோட லைசண்டை ஃப்ரண்ட்டையும் லைசண்டை பேக் ஃபோட்டோவையும் நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி சப்மிட்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ள இயலும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு இங்கிட்ட இந்த கெட் லிங்க் எஸ்எம்எஸ்ன்றதை கொடுத்தா உங்களோட மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு இதை லிங்க் எடுத்துக்கொள்ளவும் மேலும். அப்படி இல்லாமல் இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் எடுக்கவும் மேலும். அப்போ இதில் ஈஸியான ப்ராசஸ் என்னன்னு சொன்னால், கேமராவை ஆன் பண்ணி ஃபோனில் கேமராவை ஆன் பண்ணி நீங்கள் இந்த கெட் செக்யூர் லிங்க்ன்றதை கொடுக்கலும். அப்படி இல்லை அப்போ நீங்கள் வந்து ஃபோனில் செய்கிறீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு ஃபோனில் செய்கிறீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஃபோனால் நீங்கள் இதை பண்ணிக்கொள்ள வேணும். ஸோ ஃபோனில் செய்கிறேன்டா நீங்கள் இங்கிட்ட இந்த கொப்பி லிங்க்ன்றதை கொடுத்து நீங்கள் உங்களோட ப்ரௌசரில் போய்ட்டு அந்த லிங்கை பேஸ்ட் பண்ணினு சொன்னால் உங்களுக்கு அது மூலமாகவும் சிம்பிளாக இந்த லிங்க் அடிக்கணும். இல்லாட்டி கொப்பி லிங்கை கொடுத்து வாட்ஸ்அப்பில் சரி நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணேன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கேமரா ஒன் ஆகுற லிங்க் வந்து ஜென்ரேட் ஆகும். அதுக்கு பிறகு வந்து ஃபோட்டோவை பிடிச்சிட்டு சப்மிட் ஆப்ஷனை கொடுங்க. சப்மிட் ஆப்ஷன் கொடுத்ததுக்கே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் ஆகும். அப்புறம் 10 மினிட்ஸ் டு 1 ஹவருக்குள்ளே வந்து சாதாரணமாக வெரிஃபைட் ஆவினன்னு சொல்லி உங்களுக்கு இமெயில் ஒன்று வரும். அப்படி இல்லாமல் சில நாள் சில ஆக்கள்கிட்ட வந்து ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இந்த மாதிரி டைம் எடுக்கும். சரியா? இப்போ 3 நாளைக்கு பிறகு டைம் எடுத்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் எகெயின் லொக் ஆகி பாருங்க. இந்த ஆப்ஷனுக்கே வந்து உங்களோட வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து சரியாக நடந்திக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்துக்கொள்ள இயலும். சாதாரணமாக நீங்கள் சரியாக ஃபோனில் கிளியரான ஒரு ஃபோட்டோவை எடுத்து சரியாக அழகாக கிளியரான ஒரு ஃபோட்டோவை எடுத்து வெரிஃபை பண்ணீங்கன்னு சொன்னால் 10 to 30 மினிட்ஸ்க்குள்ளே உங்களோட அக்கௌண்ட் வந்து வெரிஃபைட் ஆகிடும். இப்போ வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இப்படி முடிக்கணும். எனக்கு சரி இஷ்யூஸ் இருந்தேன்னு சொன்னால் எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று போடுங்க, நான் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ப்ராசஸுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.